போயர் கூட்டமைப்பு சார்பாக நடைப்பயணமாக நாமக்கல்லிருந்து கோட்டை நோக்கி, சென்னை கோட்டை நோக்கி நடைப்பயணமாக நம்ம சமுதாயத்தின், போயர் சமுதாயத்தின் சார்பாக சேலத்திலிருந்து ஓமலூர் வழியாக கோட்டை நோக்கி நடைப்பயணமாக போயர் சமுதாயத்துக்காக கோரிக்கை, வாரியம், போயர் சமுதாயத்துக்கு இதுவரை வாரியம் இல்லாமல் இருக்கின்றது. அதனால வாரியம் வேணும். இப்போ இடம் இல்லாதவங்களுக்கு இடம், வீடு இல்லாதவங்களுக்கு வீடு, கோரிக்கை, பல கோரிக்கைகள் வச்சு நாங்க இந்த நடைப்பயணமா கொண்டு வரோம். நடைப்பயணத்தை வந்து 10/7/2025 அன்று நாமக்கல்ல ஏன் அங்கிருந்து தொடங்குறோன்னா, நாமக்கல்ல தான் நம்ம சமுதாய சார்பா வேலூர் சிப்பாய் கலவரம்னு சொல்லிட்டு நம்ம சமுதாய, போயர் சமுதாயம் தான் இருந்தது. அதுக்காக பாடுபட்டதுனால அந்த நாள் வந்து தொடர்ந்து 10/7 வருட வருடம் நாங்க ஒரு விழாவா கொண்டாடலாம்னு இருக்கோம். இங்க கோரிக்கை வந்து வச்சிருக்கோம். இது வரைக்கும் சமுதாயத்துல போயர் சமுதாயம்னு சொல்லிட்டு கர்நாடகா, ஆந்திராவுல எல்லாம் எம்பி, எம்எல்ஏ எல்லாம் இருக்காங்க. இங்க தமிழ்நாட்டுல இது வரைக்கும் இருந்ததில்லை. அதனால எங்க கோரிக்கை வைக்கிறோம், எங்க சமுதாயத்துல எடைய ஒதுக்கீடு கொடுத்தாதான் எம்எல்ஏ, எம்பி வர முடியும்.
மக்கள் தொகை சொல்லுங்க. எவ்வளோ மக்கள் தொகை இருக்காங்க?
மக்கள் தொகை வந்து 50 லட்சம் பேர் இருக்காங்க. எங்க சுமார் கணக்குல 50 லட்சம் பேர் இருக்காங்க. ஆனா இப்போ எடுத்தா கொஞ்சம் ஜாஸ்தியாவும் வரும். இந்த 50 லட்சம் மக்களுக்கு வந்து 5%, 10% இருக்கிறவங்களுக்கு கூட எம்எல்ஏ, எம்பி கொடுத்திருக்காங்க. ஏன்னா இந்த போயர் சமுதாயத்துக்கு இது வரைக்கும் கொடுத்தது இல்லை. காரணம் வந்து இந்த போயர் சமுதாயத்தை ஒரு பெருசா அவங்க எடுத்துக்கிறது இல்லை. இதனால நாங்க வந்து இந்த சமுதாயத்துல நடைப்பயணமா வந்து எங்க கோரிக்கை வைக்கலாம்னு இருக்கோம். இந்த கோரிக்கையில கண்டிப்பா அனைத்து கட்சி தலைவர்களும் நாங்க நேரடியா சென்று பார்த்து அந்த மனு கொடுக்கிறோம். அந்த மனுல எங்களுக்கு வந்து எந்த கட்சியில எடுத்தாலும் சரி, எங்க சமுதாயத்தில் உள்ளவங்களுக்கு நீங்க ஒரு எம்எல்ஏ கொடுங்க, எம்பி கொடுங்கன்னு கேட்கிறோம். அப்பதான் இட ஒதுக்கீட்டுல வரும்னு நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து கூட்டமைப்பு சார்பா இதை வந்து வருட வருடம் இந்த ஃபங்க்ஷன் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாவட்டமா 10/7 எல்லா வருஷமும் வைக்கலான்ட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். எங்க கோரிக்கைக்கு செவி சாய்க்கலைன்னா கண்டிப்பா நாங்க வந்து இது பெரிய லெவல்ல வந்து கோட்டையை நோக்கி ஒரு பேரணியா வருவோம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கோம்.
இந்த 10 7 ஆர்ப்பாட்டம் நடக்கிறதுக்கு என்ன காரணம்?
10/7 ஆர்ப்பாட்டம் நடக்கிற காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு வந்து சுதந்திர போராட்டத்துக்காக இந்த போயர் சமுதாய மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த காலத்துல அவங்கள வந்து ரொம்ப பேர்த்த வந்து வெள்ளைக்காரரை வந்து துஷ்டம் பண்ணியிருக்காங்க, கொலை பண்ணி அவங்கள வந்து நமக்கு சமுதாயத்தை வந்து அழிச்சிருக்காங்க. அதனாலதான் வந்து எங்க சமுதாயத்துக்காக இது வந்து 10/7 இனிமேல் வந்து வருட வருடம் அது ஒரு ஒரு நினைவு நாளாக நாங்க வந்து நடத்தலாம்னு இருக்கோம்.
வணக்கம். இன்றைய தினம் எங்களுடைய ஒட்டர் போயர் சமுதாயத்தின் உரிமைகளுக்காக தமிழ்நாடு போயர் சமுதாய கூட்டமைப்பு சார்பில் நாமக்கல் கோட்டையிலிருந்து சென்னை கோட்டை நோக்கி ஒரு நடைபயண பேரணி ஜூலை 10ஆம் தேதி தொடங்க இருக்கிறோம். ஏன் இந்த ஜூலை 10ஆம் தேதி நாங்க தேர்வு செஞ்சிருக்கோம் அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் தெரியும், வேலூர் கோட்டையில ஒரு புரட்சி நடந்துச்சு, சிப்பாய் கலகம் சொல்லுவாங்க. அந்த ஜூலை 10ஆம் தேதி பாளையக்காரர்களாக இருந்த எங்களுடைய போயர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். அதே சமயம் பிரிட்டிஷ்காரனுடைய ராணுவத்தில் இருந்ததும் எங்களுடைய போயர் சமுதாயம், திப்புவினுடைய படையில் இருந்ததும் எங்களுடைய போயர் சமுதாய மக்கள் தான். முதல் இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு அடித்தளமா அமைஞ்ச அந்த சிப்பாய் கழகத்துல எங்களுடைய மக்கள் பிரிட்டிஷ்காரனுக்கு எதிர்த்து ஒரு ராணுவ புரட்சி ஏற்படுத்தினாங்க. ஆனா பிரிட்டிஷ்காரன் திட்டமிட்டு இந்த சம்பவமே நடக்கல அப்படின்ட்டு திட்டமிட்டு மறைச்சிட்டான். ரெண்டாவது, இந்த மக்களை இனிமே ராணுவத்துல சேர்த்திருக்க கூடாது அப்படின்னு ஒரு சட்டமா ஏற்றி குற்ற பாரம்பரியத்தை சேர்த்தி வஞ்சிச்சுட்டான். நாடு கடத்துறது, காலையில கையெழுத்து போடுறது, மாலையில ஊரு விட்டு போனா வெளியில கையெழுத்து போட்டுதான் வரணும், அப்படி பல்வேறு சட்டங்களை போட்டு இந்த இனத்தை அழிச்சிட்டான். 1806 அன்னைக்கு தொடங்கின அந்த சட்டம் இன்னைக்கு வரைக்குமே எங்களுடைய சமுதாயம் வஞ்சிக்கப்பட்டு இருக்கு. எங்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலும் இழந்துட்டோம். அதனால எங்களுக்காக இருந்த அந்த உரிமைகளை மீண்டும் கொடு, எங்களுக்கான உரிமையை கொடு அப்படிங்கிற ஒரே கோரிக்கையை வச்சு நாங்க நாமக்கல் தொடங்கி சேலம், ஓமலூர் வழியாக தமிழ்நாடு கூட்டமைப்பு சார்பில் சென்னையை நோக்கி ஒரு மாபெரும் நடைபயணம் போயர் சமுதாய மக்களுடன் திரளான எழுச்சியோடு நடத்த இருக்கிறோம். இந்த பேரணி ஒரு 10 அம்ச கோரிக்கையை உள்ளடக்கியதாக இருக்கும். ஒண்ணு, எங்களுடைய சமுதாயத்தை பல்வேறு சமுதாய பிரிவுகளா பிரிச்சு வச்சிருக்காங்க. அதெல்லாம் இல்லாம ஒட்டர் அல்லது போயர் அப்படின்னு ஒரே சமுதாய ஒரு பிரிவிற்குள் கொண்டு வரணும். ரெண்டாவது, அனைத்து போயர்களையும் ஒருங்கிணைச்சு டிஎன்டி அப்படின்னு ஒரே சான்றிதழ் தரணும். கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் எங்களுடைய குழந்தைகளுக்கு முன்னுரிமை தரணும். இன்னும் சில கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த நடைபயணத்தை வெற்றிகரமா நாங்க நடத்தி ஜெயிப்போம். நன்றி.
ஐயா, போயர் சமுதாய
அந்த ஸ்மார்ட் சொல்லுங்க ரீசன்.
ஏன் நாங்க நாமக்கல் கோட்டையிலிருந்து தொடங்குறோம் அப்படின்னாக்க, கொங்கு மண்டலத்துல மிக அதிகமா இருக்கிற எங்க சமுதாய மக்கள் வாழ்கிற இடம் நாமக்கல்லும் ஒண்ணு. நாமக்கல்ல உள்ளடக்கி வச்சிருந்தா கோவை மாவட்டம், ஈரோடு, திருப்பூர் அந்தந்த மாவட்டங்கள்ல ஒருங்கிணைச்சு அந்த மக்கள் நாமக்கல் வந்துருவாங்க. அது இல்லாம சேலம் அதுக்கு அடுத்தபடியா சிறப்பா மக்கள் வாழ்ற இடம். அப்புறம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, தருமபுரி கிருஷ்ணகிரி வழியா வேலூர், வேலூர் சென்னை நோக்கி நாங்க பயணப்படுறோம். எங்கள் சமுதாயத்துல வந்து 60 லட்சம் பேருக்கு மேல இருந்தாலும் இந்த அரசாங்கம் எங்களுக்கான ஒரு வார்டு கவுன்சிலர் கூட கொடுக்க தயங்குது. இது வரைக்கும் 60 லட்சம் பேர் இருந்தா கூட சட்டமன்றத்துல ஒரே ஒரு எம்எல்ஏ சீட்டு எங்களால அலங்கரிக்க முடியல. எங்களுக்கான உரிமையை நாங்க கேட்க முடியல. அந்த உரிமையெல்லாம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நடைபயணத்தை தொடங்கி இருக்கிறோம்.
சொல்றதெல்லாம் சரி, அதை பத்தி நம்ம எதுவும் சொல்லல. எப்ப தொடங்கப்பட்டது இது வரைக்கும் யாருக்கும் இது தெரியாது. 60 லட்சம் பேர் இருக்காங்கன்னு சொல்றீங்க, ஓகேங்களா? இது எப்ப தொடங்கப்பட்டது, யாரால தொடங்கப்பட்டது, இது எத்தனை வருஷமா இந்த இது வந்து சமுதாயம் வந்து வேற ஏதாவது போராட்டமோ இல்ல வேற ஏதாச்சும் அரசியல் இதுல வந்து இப்ப இருக்கிற ஆளுங்கட்சியில ஏதாவது தமிழக அரசு கிட்ட ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சு அதை ஏதாவது நிறைவேற்றிருக்காங்களா இல்லையா அப்படின்னு தெரியாம எப்படி இது பண்ண முடியாது?
50 வருஷமா கேட்டுட்டு இருக்கோம்.
ஐயா, இது என்னன்னாக்கா கிட்டத்தட்ட அனைத்து பேரும் இருக்கு. எங்க சமுதாயத்துல 3 கட்சி இருக்கு. அந்த கட்சி மூலியமா நிறைய கொடுத்துருக்கோம். சில சங்கம்லாம் இருக்கு. இப்ப நாங்க என்ன பண்ணோம், தனித்தனியா பிரிஞ்சிருக்காம ஒன்னும் சேர்த்து கூட அழுத்தம் கொடுக்கலாம்.
பல்வேறு சங்கங்களை ஒருங்கிணைச்சுதான் இந்த கூட்டமைப்பு ஆரம்பிச்சிருக்கிறோம்.
இந்த அரசியல்வாதி எங்களை வஞ்சிக்கிறாங்க. காரணம் என்ன, எங்களுக்கு பொருளாதாரம் எங்க கிட்ட கிடையாது. ஆகையால எங்களை வெளிச்சத்துக்கு வீடியோவும் கொண்டு வர மாட்டேங்குது. ஆக நம்ம எல்லாம் சேர்ந்து அழுத்தம் கொடுத்தாங்க எங்களுக்கு தெரிய வைக்கும். அரசியல்வாதி எங்களுக்கு யாருன்னு தெரியும், இந்த ஒட்டர் போயர் யாருன்னு தெரியும். தமிழ்நாடுல இந்தியா முழுவதும் இந்த சமூகம் இருக்கு. ஆனா இவங்க வந்து எங்களை வந்து வெளியே விடுறது இல்லை. இதுதான் எங்களுக்கு பிரச்சனை.
அவங்க வெளியேறுறது ரெண்டாவது விஷயம். உங்களுக்குள்ளேயே அதை ஃபர்ஸ்ட் வெளியேறதுக்கான விஷயம் இத்தனை வருஷம் வந்து இந்த நேம் பேருன்றது தெரியலன்றதை
இல்ல, ஆல்ரெடி இருக்கும், ஆல்ரெடி தனித்தனியா இல்ல இப்பதான் நாங்க கூட்டமைப்பு வச்சிருக்கோம்.
அதுக்கான திட்டமிடல் தான் இந்த கூட்டமைப்பு.
இப்போ முதல்ல ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் விரிவடையும்.
இந்த கூட்டமைப்பு இன்னும் வருங்காலங்கள்ல சிறப்பா நடக்கும்.
சமுதாயம் இருக்கட்டும், கூட்டமைப்பு வந்து எந்த அரசியல் கட்சியை வந்து நீங்க ஆதரிக்கிறீங்க?
நாங்க இப்ப
இல்ல, தனிப்பட்ட முறையில நாங்க எந்த அரசியல் கட்சியிலும் ஆரம்பிக்கல.
இன்னும் எந்த கட்சியும்
ஆமா,
இல்ல, வர 2026ல தேர்தல் வரப்போகுது. இப்போ போயர் சமுதாய கூட்டமைப்பு எம்எல்ஏ எம்பி எதுவும் இல்லை அப்படிங்கும்போது நீங்க ஏதாவது போட்டி ஒண்ணு தனியா போட்டிடணும், இல்லை ஏதோ ஒரு அதிமுகவோ திமுகவோ தேமுதிகவோ பிஜேபியோ காங்கிரஸோ ஏதாவது ஒண்ணுத்துல வந்து நீங்க ஒன்று சேர்ந்து தான் பயணிக்க வேண்டியது இருக்கும். நீங்க தனியா இது பண்ண போறீங்களா இல்ல ஏதாவது ஒரு கட்சிக்கு வந்து ஆதரவு தெரிவிக்க போறீங்களா அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு.
ஆமா,
அதை சொல்லுங்க முதல்ல.
ஒரு நிமிஷம்.
எங்களுடைய உரிமையை எந்த கட்சி ஏத்துக்குதோ அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்றது தானே நியாயம். அப்படி எந்த கட்சியுமே எங்களுக்கான உரிமையை கொடுக்கல, சப்போர்ட் பண்ணல அப்படிங்கும் போது நாங்க தனிச்சு நிக்கவும் தயாரா இருக்கிறோம்.
ஏத்துக்கணும் அப்படின்றது போயர் சமுதாயம் நீங்க ஏத்துக்கணும் அப்படின்றது யாரு கூட்டணி வந்து யாரை வந்து உங்களை ஏத்துக்கிறாங்களோ அவங்க கூட நீங்க போறோன்றது ஒரு விஷயம் இருந்தாலும் கூட போயர் சமுதாயம் அப்படின்றது அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அப்ப அதுக்கான முன்னேற்பாடு நீங்க என்ன பண்ண போறீங்க?
போயர் சமுதாயம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு இருக்கும், கட்டாயமா தெரியும். போயர் சமுதாயம் இவ்வளவு 60 லட்சம் பேர் கொண்ட போயர் சமுதாயம் தெரியாம இருக்குமா? இவங்கெல்லாம் ஏழை எளிய சமுதாயம் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு புறக்கணிக்கப்படுறாங்க, அவ்வளவுதான்.
பொருளாதாரத்துல எங்க சமுதாயம் ரொம்ப பின்தங்கி இருக்கு.
எங்களுக்கே இந்த விஷயம் இன்னைக்குதான் தெரியும். போயர் சமுதாய கூட்டமைப்பு அப்படின்றது இன்னைக்கு எங்களுக்கு தான் தெரியும், புரியுதுங்களா? இதை நீங்க இனிமே தான் வெளிப்படுத்த போறீங்க. அது ஒன்று சேர்ந்து எப்படி வெளிப்படுத்த போறீங்கன்றது விஷயம். அது சொல்லுங்க.
நாங்க 50 வருஷமாங்க வருஷத்துக்கு ஒரு டைம் ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எங்க சமுதாய மக்களுக்கு கல்வி உதவி கொடுக்கறது, அந்த திருமண உதவி கொடுக்கறது, அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். எல்லா அரசாங்கத்துக்கும் நாங்க 50 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்னு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது தெரியும். எங்க அரசாங்கத்துல இருக்கிறவங்க அவங்க என்ன பண்றாங்கன்னு அந்த அந்த கட்சிக்காரர் என்ன பண்றாங்கன்னா, நம்ம ஆளுக்கு ஏதோ ஒரு ஆளுக்கு ஏதோ ஒரு சின்ன சின்ன பொறுப்பு கொடுத்து அவங்கள அப்படி அப்படியே அமுத்திடுறாங்க, வெளியே விடுறதில்லை அவங்கள. அதனாலதான் நாங்க அப்படியே போயிட்டு இப்போ வந்து நாங்க எல்லாரும் என்ன சேர்ந்திருக்கோம், எத்தனை சங்கம் இருக்கோ தமிழ்நாட்டுல அத்தனை சங்கம் ஒண்ணு சேர்ந்திருக்கோம். ஒண்ணு சேர்ந்து நம்ம எல்லாம் ஒன்னா போராடலாம். போராடி நம்ம வந்து எந்த கட்சி நமக்கு வந்து எம்எல்ஏ சீட் எம்பி சீட்டு தராங்களோ இந்த வருஷம் 26ல, அதனால அந்த கட்சிக்கு நாங்க உடன்பாட்டு எல்லா சங்கமும் சேர்ந்து நாங்க அதை வேலை செய்யலாம்னு இருக்கோம். அப்படி யாரு குறுக்கலைன்னா என்ன பண்ணுவோம், தனிச்சு இந்த கூட்டமைப்பு சார்பா எல்லா தமிழ்நாடு முழுவதும் நிக்கலாம்னு இருக்கோம்.
இன்னொன்னு ஒரே ஒரு வார்த்தை, இதுக்கு அடுத்தது எங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கலனாக்கா வருங்காலத்துல வந்து எங்களோட ஒட்டர் போயர் சமூகம் சார்பாக தீர்மான போராட்டம் அறிவிப்போம். கண்டிப்பா சாலை மறியல் நடத்துவோம், ஆர்ப்பாட்டம் நடத்துவோம், கோட்டை நேரத்தில் இதுதான் நடத்துவோம்.
இனி வரும் காலங்கள்ல அப்படிதான் பண்ணுவோம்.
ஏனென்றால் இந்த பெரிய ஜாதிகள் பார்த்து அவங்க பயப்படுறாங்க. எங்களை போல என்னோட ஓட்டு உரிமை பறித்து கொண்டு இதுவரை எங்க வாய்ப்பு தராத இந்த அரசியல்வாதிகளை ஆண்ட கட்சியும் சரி ஆளுகிற கட்சி என்னோட அழுத்தம் கண்டிப்பா இருக்கும் வருங்காலத்தில். ஏனென்றால் இந்த எங்களை வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார். எங்க வாக்கு வங்கி வந்து நாயுடு, நாய்க்கர், செட்டியார் இதே போல பிரிச்சு வச்சு எங்களை எடுத்துட்டாருங்க. காரணம் என்னக்கா, நாங்க ஒட்டர்ன்றது ஒரு இடத்துல ஒட்டர், ஒரு இடத்துல போயர், ஒரு இடத்துல செட்டியார், ஒரு இடத்துல நாய்க்கர், இப்படி எல்லாம் எங்களை வஞ்சு விட்டுருக்காங்க. அந்த பட்ட பெயர் எங்களுக்கு இருக்கு. அதாவது செட்டியார் நாயுடுன்றது எங்களை வந்து நாயுடு போக சொல்ல அவங்க நாயுடு இதெல்லாம் நாங்கெல்லாம் ஒண்ணுதான் சொல்லிட்டு அந்த கோட்டைக்குள்ள எங்களை விடுறது கிடையாது. நாயுடு வாங்கிட்டு போயிடுறாங்க. ஆமா, அவங்களுக்கு கொடுத்தா செஞ்சிடறாங்க. ஆனா நாயுடு கிட்ட போக சொல்ல இல்ல பாண்டியறாங்க. இதுதான் இந்த நாள் நடந்துன்னு இருக்கு. அந்த நாய்க்கரோட பட்டம் இந்த கிருஷ்ண மூலியமா தான் நாங்களும் வந்திருக்கோம். அந்த நாய்க்கர் மூலியமான பட்டம் நாங்க தான். அது இந்த நாட்டுக்காக உழைச்ச இந்த சமூகம் சார்ந்த இந்த ஓரளவுக்கு அனைத்து தொழிலும் வந்து ஈடுபட்டிருக்கோம். கிணறு வெட்டுறதும் சரி, ஓடு போறதும் சரி, விவசாய நிலத்தை மட்டம் பண்றதும் சரி. ஆனா இன்னைக்கு எல்லாத்துலயும் ஒரு கீழ்ப்பு இல்லாம இருக்கும்.
பிரதான முக்கியமான தொழில் வந்து கட்டுமான தொழில் எங்களோடது. முக்கியமான தொழில் கட்டுமான தொழில்.
அனைவரும் வந்து இங்க வந்து ஒரு படிச்சிருந்தா எல்லா டிகிரி படிச்சிருக்கோம், வேலை வாய்ப்புலாம் கிடையாது, எதுல முன்னுரிமை எங்களுக்கு கிடையாது, ரொம்ப பின்தங்கி இருக்கும். அனைத்து சமூகம் வளர்ந்துருக்கு, எங்க சமூகம் வளரல இது வரலாம். அப்ப இடம் ஒதுக்கி ஒண்ணு கொடுங்க, இல்லையா இடம் எடுத்து எடுத்துருங்க. கீழ் லெவல்ல இருக்கிற மாதிரி எல்லாம் பொதுவாக கொடுத்துருங்க, ஜாதி எடுத்துருங்க, பொதுப்படி வந்துட்டோம், வறுமை கோடு கீழே இருக்கிற மாதிரி கொடுத்துருவாங்க. என்னோட கோரிக்கை இதுதான்.
5% உள்ஒதுக்கீடு கேட்கிறோம்.